பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே ஒரு நிகழ்வினை சொல்லி அதற்கு ஏற்ற திருக்குறளை உங்களிடத்திலே சொல்ல விளைகிறேன். ஒரு அழகிய வனம் இருக்கிறது. அங்கே குரங்குகள், சிறு சிறு விலங்குகள், பறவைகள் அனைத்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான சத்தங்கள், ஒலிகள் போன்றவை எழும்பிக் கொண்டே இருக்கிறது. இந்த குரங்கு சேட்டை என்று சொல்வார்கள். நம்முடைய வீட்டிலே கூட ஏண்டா குரங்கு சேட்டை போல் செய்கிறாய் என்று குழந்தையோ அல்லது பையனையோ நாம் சொல்வது உண்டு. அதுபோல அந்த குரங்கு கூட்டத்திலே ஒரு சிறு குரங்கு இருக்கிறது. அது மிகவும் துடிப்பாகவும் மிகவும் சேட்டை செய்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் மரத்திலே இருந்து கொண்டு கீழே ஒரு சிறிய பாம்பு ஊர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது. மற்ற குரங்குகள் எல்லாம் பேசாமல் தான் இருந்தது. இந்த குரங்கு திடீரென்று பாய்ந்து அந்த குட்டி பாம்பை கையில் பிடித்து கொண்டது. பிடிக்கும் வரை அதற்கு ஒரு பெரிய மகிழ்வாகத்தான் இருந்தது. பிடித்தவுடன் பாம்பிற்கு விஷம் உண்டல்லவா, நம்மை கொத்திவிடுமே என்று அது நடுக்கம் கொண்டு நடுங்கிக் கொண்டே இருக்கிறது. இது நடுங்க நடுங்க பாம்பை அமுத்திக் கொண்டே இருக்கிறது, அழுத்துகிறது. கூட இருந்த குரங்குகள் அதனை பார்த்து அதனை தூர தூக்கி வீசிவிட்டால் அது ஓடிவிடும், நீ மரத்தில் பறந்து வந்து ஏறிவிடு என்று சொல்லவில்லை. அது ஒன்று ஒன்றும் வெவ்வேறு திசை பார்க்கிறது. அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய பெரிய குரங்கும் அது குறித்து ஏதும் செய்யாமல் இருக்கிறது. அடுத்த நாள் காலை அது வழியாக ஒரு முனிவர் செல்கிறார். அவர் இந்த சூழலை பார்த்து விட்டு அந்த குரங்கிடத்திலே வந்து, ஏன் எதற்காக நடுங்கிக் கொண்டே இருக்கிறாய் என்று கேட்கிறார். ஐயா, நான் ஒரு பாம்பை பிடித்து விட்டேன். இது விட்டால் என்னை கொத்தும், என்ன செய்வதென்று தெரியாமல் நடுங்கிக் கொண்டு அதனால் தான் நடுங்குகிறேன் என்று சொல்கிறது. அவர் சொன்னார், பாம்பு எப்பொழுதோ செத்து விட்டது. நீ அழுத்தி அழுத்தி இரவு முழுதும் பிடித்திருக்கின்ற காரணத்தால் பாம்பு இறந்து விட்டது. இன்னும் ஏன் செத்த பாம்பை பிடித்து கொண்டு நீ நடுங்குகிறாய்? அதனை தூக்கி வீசிவிட்டு நீ ஓடி உன்னுடைய கூட்டத்திலே சேர்ந்து கொள் என்று குறிப்பிட்டு சொல்லிவிட்டு முனிவர் தன்னுடைய போக்கிலே அவர் செல்கிறார்.
வள்ளுவர் குறிப்பிடுகிறார், எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு என்று சொல்கிறார். இது குரங்குக்கு மட்டுமல்ல, நமக்கும் கூடத்தான். நாம் ஒவ்வொருவரோடு நாம் ஒருவர் பழகிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு துன்பம் வருகிறது அல்லது ஒரு கஷ்டம் ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்திலே நம்முடன் இருந்தவர் அதனை கண்டுகொள்ளாமல் நம்மை தொடர்பு இல்லாமல் பலர் முன்னே மன்றத்திலே தெரியாதவர் போல் சென்றாலோ அல்லது பழித்து பேசினாலோ அத்தகைய தொடர்பினை நாம் துண்டித்து கொள்ள வேண்டும். எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கு எழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு என்று வள்ளுவ பெருந்தகை அழுத்தமாக இந்த குறளை தீநட்பு என்ற அதிகாரத்தில் பதிவு செய்கிறார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை Subscribe செய்வதோடு பிறருக்கும் இந்த பதிவை பதிவு செய்து அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கு.